ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கண்ட கண்ட கெமிக்கல்ஸான டையெல்லாம் கடையில் வாங்கி நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு வீட்டிலே வந்து நல்ல ஒரு ஹேர் டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. 3 டீஸ்பூன் டீ தூள் போட்டுக்கலாங்க. அது என்ன பிராண்ட் டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போது அது வந்து ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம் அப்படின்னா 3/4 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்ட வைக்கணும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பறித்த மருதாணியை ஒரு சின்ன ஜாரில் போட்டுக்கலாம். குச்சிலாம் இல்லாமல் போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டீ நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டுங்க. இது ஒரு ஃபில்டரை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம் இதை. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சுட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மருதாணி இலைகளை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணிக்கு பொதுவாக நம்ம இந்த டிக்கஷன் தாங்க ஊற்றி அரைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் சரியாக அடப்பரடலை. இன்னும் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. நீங்கள் வந்து ஒன்று பாதியமாக அரைச்சோம்னா தலையில் வந்து அப்படியே திப்பி திப்பியாக நின்றுக்கும். ஹேர் வாஷ் பண்ணும் போது அது அப்படியே போகவே போகாது, அப்படியே நின்றுக்குங்க. அரைச்சி ஒரு பவுலில் மாற்றி வச்சாச்சு ஒரு பாத்திரத்தில். இது கூட அவுரி பொடி இதை வந்து 3 டீஸ்பூன் நல்லா போட்டுக்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இருக்குங்க, அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடையிலையும் இருக்கும். இந்த தண்ணி ஊற்றி வந்து மிக்சி ஜாரை கழுவி நம்ம இந்த தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூடி போட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் அதை அப்ளை பண்ண முடியாது. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் அப்ளை பண்ணும், நல்லா நிற்கும் தலையில். வாரத்தில் ஒரு நாள் போட்டிங்கனாவே நாளடைவில் உங்கள் ஹேர் வந்து நல்லா பிளாக் ஆயிருங்க. இது முழுக்க முழுக்க ஹெர்பல் தான். இது 8 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இது பிளாக் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிவிட்டு 1 hour ஊற வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.